புதுக்கோட்டை தொகுதியில் ஜே பர்வேஸ் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி தொகுதியில் அஜிதா ஆக்னல் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. காரைக்குடி தொகுதியில் டாக்டர் பிரபு அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சென்னை புறநகர் தொகுதியில் சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சேலம் மேற்கு அல்லது வடக்கு தொகுதியில் தமிழன் பார்த்திபன் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திட்டக்குடி தொகுதியில் ராஜசேகரன் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திருக்கோவிலூர் தொகுதியில் பரணி பாலாஜி அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் எம் பாலாஜி அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. பண்ருட்டி தொகுதியில் ராஜ்குமார் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. சென்னை மதுரவாயல் தொகுதியில் ரேவந்த் சரண் அவர்கள் வெற்றி பெற வாய்ப்புள்ளது.